ஹலோ குட்டீஸ், வாங்க படிக்கலாம். உயிரெழுத்துக்கள். அ அணில். அ நி இல் அணில். ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. இ லை இலை. ஈ ஈட்டி. ஈ it D ஈட்டி. உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊதல். உ த இல் ஊதல். எ எண்ணெய். ஏ இன் நே ஐ எண்ணெய். ஏ ஏரி. ஏ ரி ஏரி. ஐ ஐங்கோணம். ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம். ஒ ஒட்டகம். ஒ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். அக்கு எஃகுவாள். ஏ அக்கு கு வா இல் எக்குவாள். Thanks for watching. Please subscribe JashwinTV.